புதுச்சேரியில் வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த கட்சி போட்டியிடும் என்பதை கலந்து பேசி முடிவெடுப்போம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெற உள்ள நிலையில் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் யார் போட்டியிடுவது என்பது குறித்து பாஜக மற்றும் என்ஆர் காங்கிரஸ் இடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இதனிடையே கடந்த சனிக்கிழமை அன்று புதுச்சேரி மாநில பாஜக தேர்தல் பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா தலைமையில் பாஜக நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது இல்லத்தில் சந்தித்து சுமார் 30 நிமிடம் ஆலோசனை நடத்தினார். அப்போது பாஜக போட்டியிட முதலமைச்சரிடம் வலியுறுத்தியதாக தெரிகிறது. இந்நிலையில் இன்று கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொதுப்பணி அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் திருமுருகன், ரமேஷ், பாஸ்கர், லட்சுமிகாந்தன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வரும் பாராளுமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளரை நிறுத்தக் கோரி நிர்வாகிகள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். கூட்டம் முடிந்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த கட்சி போட்டியிடும் என்பதை கலந்து பேசித்து முடிவெடுத்து அறிவிப்போம் என்றார்.
சார், கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனை நடத்திருக்கீங்க. எது சம்பந்தமான ஆலோசனை? மைக்கை டவுன் பண்ணுங்க, மைக்கை டவுன்.
வருகிற எங்களுடைய கட்சியினுடைய ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுவது சம்பந்தமாக கலந்து ஆலோசித்தோம்.
சார், பாராளுமன்ற தேர்தல் நெருங்க உள்ளது, அது சம்பந்தமா எதுவும் நிர்வாகிகளோட பேச்சுவார்த்தை?
இது அது சம்பந்தமாக எதுவும் இல்லை. கட்சியினுடைய ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுவது சம்பந்தமாக பேசிட்டோம்.
பாஜக மேலிட பொறுப்பாளர்கள் வந்து சந்திச்சாங்க சார், அவங்களுக்கு வலியுறுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட நிலைப்பாடு என்ன சார்?
கலந்து பேசுவோம், கலந்து பேசுவோம்னு சொன்னோம்.
தலைவர், மக்களவை தேர்தலில் என்ன காங்கிரஸ் போட்டியிடுவது தலைவர்?
எங்களுடைய கூட்டணி கட்சியை கலந்து பேசி முடிவெடுப்போம்.